எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, திருச்சி சாதனா விதை விட்ருக்காங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த விளைச்சல்லாம் பார்ப்போம் வாங்க. திருச்சி சாதனா எப்போவுமே திருச்சி சாதனா தான். பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. இது வந்து எப்படின்னா பொன்னியோட இன்னும் ரொம்ப நைஸ் சன்ன ரகம். ஏன்னா போன வருஷமே நட்டிருந்தாங்க, அவ்வளோ அருமையாக இருந்தது. சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டு, அருமை. அவ்வளோ டேஸ்ட்டுன்னா பால் கட்டுற அளவுக்கு இருக்கும் சாப்பாடு. நம்ம வந்து பொன்னியோடனா பொன்னி ஒரு சன்ன ரகம், அதுக்கூட இன்னொரு சன்ன ரகம். இது அவ்வளோ டேஸ்ட்டு. அரிசிலாம் அவ்வளோ சுவையாகவும் இருக்கும். சாப்பாடு சாப்பிட்டாலும் இன்னும் ஒரு உருண்டை சாப்பிட்ணுன்னு தோணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது திருச்சி சாதனா. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா விளைச்சல் நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். இல்லை அந்த மழை தூறணுன்னு சொல்லுவாங்களே, எவ்வளோ தான் நம்ம அடியில் தண்ணி வச்சாலும் அது வேருக்கு தான் பிடிக்குமே தவிர மேலே உள்ள ஊட்டத்துக்கு சரி வராது. ஆனால் இதே வந்து மேலே உள்ள மழை தூறினால் மேலே உள்ள சொற்பம் இந்த இருக்கு பாருங்கள், இந்த இருக்கா, இந்த இருக்கு பாருங்கள். இதுமாரி இருக்கும்போது அது மேலே அந்த தண்ணி படும்போது என்ன ஆகும்னா அது எட்ட இருக்கிற கருதுகள் அப்படியே வால்ப்பாக வரும். தெரியுதுங்களா? நல்லா பாருங்கள், நல்லா தெரியுதா? எவ்வளோ பாருங்கள், நல்லா பாருங்கள். மணி எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்குது பாருங்கள். சின்ன சன்ன ரகத்தை பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள். அதான் சொல்லுவாங்கள்ல, எதையுமே செஞ்சுறது பிரச்சனை இல்லை, செய்கிறதை கரெக்டான வழிமுறையில் செய்யவும். அப்போ தான் நம்ம நினச்சது வெல்லாமல் நம்ம நட்டுட்டோம், விறப்படிச்சிட்டோம், நமக்கு வந்துடணும்னு மட்டும் அந்த இதே இருக்கக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு மகசூல் நமக்கு அள்ளி கொடுக்கும். நமக்கு தெய்வமாக இருக்கிற வயல்கள் நல்லா பாருங்கள், நல்லா தெரிஞ்சுக்குங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு தான் எவ்வளோ வந்து கஷ்டப்படுறேங்கிறது பிரச்சனை இல்லை, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நமக்கு கண்டிப்பாக பலன் கொடுக்கும். அதனால தான் சொல்கிறேன், திருச்சி சாதனா இந்த 2 வருஷமாக நம்ம சீர்காழி பக்கம்லாம் அதிகமாக நட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வைத்தீஸ்வரன் பக்கமும் நடுறாங்க. அது நடுறதால நமக்கு வந்து நல்ல பேரும் வருது. சரி, போன வருஷம் நட்டிருந்தாங்க, வேறு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, சாப்பாடுக்கு சமைச்சு பார்ப்போமே, அரைச்சி அவியல் போட்டு அரைச்சி சமைச்சு பார்ப்போமேன்னு பார்த்துருக்காங்க. அது அந்த அளவுக்கு இல்லை. சமைச்சி அதை அவியல் போட்டு ஒருத்தவங்க சொன்னோன்னே இவங்களும் செஞ்சு பார்த்துருக்காங்க. ஒரு மூட்டை வாங்கி அதில் ஒரு விவரத்தை வாங்கி பார்த்துக்கிட்டு திரும்ப என்ன செஞ்சுருக்காங்க, இந்த வயல்காரங்க அந்த அளவுக்கு முறையாக செஞ்சுருக்காங்க, பராமரிச்சிருக்காங்க. நல்லா பாருங்கள், நல்லா பாருங்கள், நல்லா தெரியுதுங்களா? ஏன்னா அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லாம் வந்து 50 மூட்டை 60 மூட்டைங்கிறது பிரச்சனை கிடையாது. செய்ய வேண்டியதை கரெக்டாக செஞ்சால் தானாக மகசூல் வரும். எது எதுக்கு எதை எப்படி பண்ணணும். இந்த பாருங்கள், ஒரு மணி நெருக்கங்கிறது வந்து அதில் உள்ள ஊட்டத்தை பொறுத்து தான் இருக்குது. வயலில் எல்லாமே இருந்ததுன்னா தானாக வரும். அதை வந்து செய்ய வேண்டிய முறையோடு கரெக்டாக செஞ்சோம்னா, இவங்களுக்கு வயலில் அவ்வளோ எருவு அடிச்சிருக்காங்க. எருவுங்கிறது சும்மா சாதாரணது கிடையாது, தழைச்சத்து தான் அதிகம். ரெண்டாவது வந்து மருந்தை குறைச்சிருக்காங்க, யூரியாவை குறைச்சிருக்காங்க, பேட்டன் பாஸ் போட்டிருக்காங்க, டிஏபி போட்டிருக்காங்க, ஐபிஎல் போட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து போட்டிருந்தாலும் லாஸ்ட்டில் மூணாவது மருந்துன்னு ஒன்று போடுவோம். அதை போடும்போது தான் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, பொட்டாசியம் போடும்போது கம்மியாக போட்டிருக்காங்க. அது வந்து கம்மியாக போட்டாவே போதும். அது கம்மியாக எதுக்கு போடுறதுனா, கலந்து போட்டாவே அதில் உள்ள பவுட்ரு போட்டாவே அந்த கதிர்வீச்சில் கதிர் இருக்குங்கள, அது உள்ளே போய் அது வந்து மருந்துனா அது அப்படியே இந்த பனி கசிவு இறங்கும் போது அது மூலியமாக இறங்குது. இறங்கும் போது என்ன ஆகும்னா, அந்த கதிர் வரும்போது வால்பாகவும் வரும், மணி நெருக்கமாக வரும். இதை அனைத்து விவசாய நண்பர்களும் கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போ தான் அது வருமே தவிர மருந்து போட்டுட்டோம் தானாக வரும்னு நினைக்கவே கூடாது. அதில் வந்து எவ்வளோ விஷயம் இருக்குது. யூரியா போட்டுட்டா யூரியா அடியிலேருந்து வருது, அதெல்லாம் சும்மா கதை. யூரியாவை நீங்கள் விசிறும் போது நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, விசிறும் போது அந்த யூரியா போய் அது மேலே படும் போதே அதில் உள்ள துளி விசிறும் போது அந்த மாவு சத்து அதில் வந்து படியும். படியும் போது அது உள்ளே அந்த தண்டு உள்ளே போகும்போது தான் அது வந்து அது சொரப்பமாக வரும். வரும்போது அது வால்ப்பு நல்லாயிருக்கும், கதிர் வீச்சு நல்லா அந்த சோளம் எந்த அளவுக்கு நல்லா வாழ்ச்சியாக வருதோ அதுமாரி கதிரும் வரும். இதை கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம். அதனால் மறந்துடாமல் இதுமாரி சில விஷயங்கள் நல்ல விஷயங்களை நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன், பயன்படுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். MS மீடியாவுக்கு பாருங்கள், அருமையாக இருக்கா? இதுமாரி உங்களுக்கு துல்லியமாக எல்லா வீடியோவும் சொல்கிறேன். விவரத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். அதேமாரி எனக்கு அனைத்து விவசாய நண்பர்களும் அனைத்து நண்பர்களும் சகோதரி சகோதரர்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். MS மீடியாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதில் உள்ளது பார்த்துட்டு எதனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, திருச்சி சாதனா விதை விட்ருக்காங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த விளைச்சல்லாம் பார்ப்போம் வாங்க.
திருச்சி சாதனா எப்போவுமே திருச்சி சாதனா தான். பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. இது வந்து எப்படின்னா பொன்னியோட இன்னும் ரொம்ப நைஸ் சன்ன ரகம். ஏன்னா போன வருஷமே நட்டிருந்தாங்க, அவ்வளோ அருமையாக இருந்தது. சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டு, அருமை. அவ்வளோ டேஸ்ட்டுன்னா பால் கட்டுற அளவுக்கு இருக்கும் சாப்பாடு. நம்ம வந்து பொன்னியோடனா பொன்னி ஒரு சன்ன ரகம், அதுக்கூட இன்னொரு சன்ன ரகம். இது அவ்வளோ டேஸ்ட்டு. அரிசிலாம் அவ்வளோ சுவையாகவும் இருக்கும். சாப்பாடு சாப்பிட்டாலும் இன்னும் ஒரு உருண்டை சாப்பிட்ணுன்னு தோணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது திருச்சி சாதனா. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா விளைச்சல் நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். எல்லாம் அந்த மழை தூறணுன்னு சொல்லுவாங்கள்ல, எவ்வளோ தான் நம்ம அடியில் தண்ணி வச்சாலும் அது வேருக்கு தான் பிடிக்குமே தவிர மேலே உள்ள ஊட்டத்துக்கு சரி வராது. ஆனால் இதே வந்து மேலே உள்ள மழை தூறினால் மேலே உள்ள சொற்பம் இந்த இருக்கு பாருங்கள், இந்த இருக்கா, இந்த இருக்கு பாருங்கள். இதுமாரி இருக்கும்போது அது மேலே அந்த தண்ணி படும்போது என்ன ஆகும்னா அது எட்ட இருக்கிற கருதுகள் அப்படியே வால்ப்பாக வரும். தெரியுதுங்களா? நல்லா பாருங்கள், நல்லா தெரியுதா? எவ்வளோ பாருங்கள், நல்லா பாருங்கள். மணி எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்குது பாருங்கள். சின்ன சன்ன ரகத்தை பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள். அதான் சொல்லுவாங்கள்ல, எதையுமே செஞ்சுறது பிரச்சனை இல்லை, செய்கிறதை கரெக்டான வழிமுறையில் செய்யவும். அப்போ தான் நம்ம நினச்சது வெல்லாமல் நம்ம நட்டுட்டோம், விறப்படிச்சிட்டோம், நமக்கு வந்துடணும்னு மட்டும் அந்த இதே இருக்கக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு மகசூல் நமக்கு அள்ளி கொடுக்கும். நமக்கு தெய்வமாக இருக்கிற வயல்கள் நல்லா பாருங்கள், நல்லா தெரிஞ்சுக்குங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு தான் எவ்வளோ வந்து கஷ்டப்படுறதுங்கிறது பிரச்சனை இல்லை, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நமக்கு கண்டிப்பாக பலன் கொடுக்கும். அதனால தான் சொல்கிறேன், திருச்சி சாதனா இந்த 2 வருஷமாக நம்ம சீர்காழி பக்கம்லாம் அதிகமாக நட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வைத்தீஸ்வரன் பக்கமும் நடுறாங்க. அது நடுறதால நமக்கு வந்து நல்ல பேரும் வருது. சரி, போன வருஷம் நட்டிருந்தாங்க, வேறு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, சாப்பாடுக்கு சமைச்சு பார்ப்போமே, அரைச்சி அவியல் போட்டு அரைச்சி சமைச்சு பார்ப்போமேன்னு பார்த்துருக்காங்க. அது அந்த அளவுக்கு இல்லை. சமைச்சி அதை அவியல் போட்டு ஒருத்தவங்க சொன்னோன்னே இவங்களும் செஞ்சு பார்த்துருக்காங்க. ஒரு மூட்டை வாங்கி அதில் ஒரு விவரத்தை வாங்கி பார்த்துட்டு திரும்ப என்ன செஞ்சுருக்காங்க இந்த வயல்காரங்க, அந்த அளவுக்கு முறையாக செஞ்சுருக்காங்க, பராமரிச்சிருக்காங்க. நல்லா பாருங்கள், நல்லா பாருங்கள், நல்லா தெரியுதுங்களா? ஏன்னா அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லாம் வந்து 50 மூட்டை 60 மூட்டைங்கிறது பிரச்சனை கிடையாது. செய்ய வேண்டியதை கரெக்டாக செஞ்சால் தானாக மகசூல் வரும். எது எதுக்கு எதை எப்படி பண்ணணும். இந்த பாருங்கள், ஒரு மணி நெருக்கங்கிறது வந்து அதில் உள்ள ஊட்டத்தை பொறுத்து தான் இருக்குது. வயலில் எல்லாமே இருந்ததுன்னா தானாக வரும். அதை வந்து செய்ய வேண்டிய முறையோடு கரெக்டாக செஞ்சோம்னா இவங்களுக்கு வயலில் அவ்வளோ எருவு அடிச்சிருக்காங்க. எருவுங்கிறது சும்மா சாதாரணது கிடையாது, தழைச்சத்து தான் அதிகம். ரெண்டாவது வந்து மருந்தை குறைச்சிருக்காங்க, யூரியாவை குறைச்சிருக்காங்க, பேட்டன் பாஸ் போட்டிருக்காங்க, டிஏபி போட்டிருக்காங்க, ஐபிஎல் போட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து போட்டிருந்தாலும் லாஸ்ட்டில் மூணாவது மருந்துன்னு ஒன்று போடுவோம். அதை போடும்போது தான் என்ன செஞ்சுருக்காங்கன்னா பொட்டாசியம் போடும்போது கம்மியாக போட்டிருக்காங்க. அது வந்து கம்மியாக போட்டாவே போதும். அது கம்மியாக எதுக்கு போடுறதுனா, கலந்து போட்டாவே அதில் உள்ள பவுட்ரு போட்டாவே அந்த கதிர்வீச்சில் கதிர் இருக்குங்கள, அது உள்ளே போய் அது வந்து மருந்துனா அது அப்படியே இந்த பனி கசிவு இறங்கும் போது அது மூலியமாக இறங்குது. இறங்கும் போது என்ன ஆகும்னா அந்த கதிர் வரும்போது வால்பாகவும் வரும், மணி நெருக்கமாக வரும். இது அனைத்து விவசாய நண்பர்களும் கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போ தான் அது வருமே தவிர மருந்து போட்டுட்டோம் தானாக வரும்னு நினைக்கவே கூடாது. அதில் வந்து எவ்வளோ விஷயம் இருக்குது. யூரியா போட்டுட்டா யூரியா அடியிலேருந்து வருது, அதெல்லாம் சும்மா கதை. யூரியாவை நீங்கள் விசிறும் போது நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, விசிறும் போது அந்த யூரியா போய் அது மேலே படும் போதே அதில் உள்ள துளி விசிறும் போது அந்த மாவு சத்து அதில் வந்து படியும். படியும் போது அது உள்ளே அந்த தண்டு உள்ளே போகும்போது தான் அது வந்து அது சொரப்பமாக வரும். வரும்போது அது வால்ப்பு நல்லாயிருக்கும், கதிர் வீச்சு நல்லா அந்த சோளம் எந்த அளவுக்கு நல்லா வாழ்ச்சியாக வருதோ அதுமாரி கதிரும் வரும். இதை கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம். அதனால் மறந்துடாமல் இதுமாரி சில விஷயங்கள் நல்ல விஷயங்களை நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன், பயன்படுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். MS மீடியாவுக்கு பாருங்கள், அருமையாக இருக்கா? இதுமாரி உங்களுக்கு துல்லியமாக எல்லா வீடியோவும் சொல்கிற விவரத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். அதேமாரி எனக்கு அனைத்து விவசாய நண்பர்களும் அனைத்து நண்பர்களும் சகோதரி சகோதரர்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். MS மீடியாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதில் உள்ளது பார்த்துட்டு எதனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.
திருச்சி சாதனா எப்போவுமே திருச்சி சாதனா தான். பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. இது வந்து எப்படின்னா பொன்னியோட இன்னும் ரொம்ப நைஸ் சன்ன ரகம். ஏன்னா போன வருஷமே நட்டிருந்தாங்க, அவ்வளோ அருமையாக இருந்தது. சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டு, அருமை. அவ்வளோ டேஸ்ட்டுன்னா பால் கட்டுற அளவுக்கு இருக்கும் சாப்பாடு. நம்ம வந்து பொன்னியோடனா பொன்னி ஒரு சன்ன ரகம், அதுக்கூட இன்னொரு சன்ன ரகம். இது அவ்வளோ டேஸ்ட்டு. அரிசிலாம் அவ்வளோ சுவையாகவும் இருக்கும். சாப்பாடு சாப்பிட்டாலும் இன்னும் ஒரு உருண்டை சாப்பிட்ணுன்னு தோணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது திருச்சி சாதனா. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா விளைச்சல் நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். இல்லை அந்த மழை தூறணுன்னு சொல்லுவாங்களே, எவ்வளோ தான் நம்ம அடியில் தண்ணி வச்சாலும் அது வேருக்கு தான் பிடிக்குமே தவிர மேலே உள்ள ஊட்டத்துக்கு சரி வராது. ஆனால் இதே வந்து மேலே உள்ள மழை தூறினால் மேலே உள்ள சொற்பம் இந்த இருக்கு பாருங்கள், இந்த இருக்கா, இந்த இருக்கு பாருங்கள். இதுமாரி இருக்கும்போது அது மேலே அந்த தண்ணி படும்போது என்ன ஆகும்னா அது எட்ட இருக்கிற கருதுகள் அப்படியே வால்ப்பாக வரும். தெரியுதுங்களா? நல்லா பாருங்கள், நல்லா தெரியுதா? எவ்வளோ பாருங்கள், நல்லா பாருங்கள். மணி எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்குது பாருங்கள். சின்ன சன்ன ரகத்தை பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள். அதான் சொல்லுவாங்கள்ல, எதையுமே செஞ்சுறது பிரச்சனை இல்லை, செய்கிறதை கரெக்டான வழிமுறையில் செய்யவும். அப்போ தான் நம்ம நினச்சது வெல்லாமல் நம்ம நட்டுட்டோம், விறப்படிச்சிட்டோம், நமக்கு வந்துடணும்னு மட்டும் அந்த இதே இருக்கக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு மகசூல் நமக்கு அள்ளி கொடுக்கும். நமக்கு தெய்வமாக இருக்கிற வயல்கள் நல்லா பாருங்கள், நல்லா தெரிஞ்சுக்குங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு தான் எவ்வளோ வந்து கஷ்டப்படுறேங்கிறது பிரச்சனை இல்லை, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நமக்கு கண்டிப்பாக பலன் கொடுக்கும். அதனால தான் சொல்கிறேன், திருச்சி சாதனா இந்த 2 வருஷமாக நம்ம சீர்காழி பக்கம்லாம் அதிகமாக நட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வைத்தீஸ்வரன் பக்கமும் நடுறாங்க. அது நடுறதால நமக்கு வந்து நல்ல பேரும் வருது. சரி, போன வருஷம் நட்டிருந்தாங்க, வேறு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, சாப்பாடுக்கு சமைச்சு பார்ப்போமே, அரைச்சி அவியல் போட்டு அரைச்சி சமைச்சு பார்ப்போமேன்னு பார்த்துருக்காங்க. அது அந்த அளவுக்கு வந்து இல்லை. சமைச்சி அதை அவியல் போட்டு ஒருத்தவங்க சொன்னோன்னே இவங்களும் செஞ்சு பார்த்துருக்காங்க. ஒரு மூட்டை வாங்கி அதில் ஒரு விவரத்தை வாங்கி பார்த்துட்டு திரும்ப என்ன செஞ்சுருக்காங்க, இந்த வயல்காரங்க அந்த அளவுக்கு முறையாக செஞ்சுருக்காங்க, பராமரிச்சிருக்காங்க. நல்லா பாருங்கள், நல்லா பாருங்கள்.
நல்லா தெரியுதுங்களா? ஏன்னா அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லாம் வந்து 50 மூட்டை 60 மூட்டைங்கிறது பிரச்சனை கிடையாது. செய்ய வேண்டியதை கரெக்டாக செஞ்சால் தானாக மகசூல் வரும். எது எதுக்கு எதை எப்படி பண்ணணும். இந்த பாருங்கள், ஒரு மணி நெருக்கங்கிறது வந்து அதில் உள்ள ஊட்டத்தை பொறுத்து தான் இருக்குது. வயலில் எல்லாமே இருந்ததுன்னா தானாக வரும். அதை வந்து செய்ய வேண்டிய முறையோடு கரெக்டாக செஞ்சோம்னா, இவங்களுக்கு வயலில் அவ்வளோ எருவு அடிச்சிருக்காங்க. எருவுங்கிறது சும்மா சாதாரணது கிடையாது, தழைச்சத்து தான் அதிகம். ரெண்டாவது வந்து மருந்தை குறைச்சிருக்காங்க, யூரியாவை குறைச்சிருக்காங்க, பேட்டன் பாஸ் போட்டிருக்காங்க, டிஏபி போட்டிருக்காங்க, ஐபிஎல் போட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து போட்டிருந்தாலும் லாஸ்ட்டில் மூணாவது மருந்துன்னு ஒன்று போடுவோம். அதை போடும்போது தான் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, பொட்டாசியம் போடும்போது கம்மியாக போட்டிருக்காங்க. அது வந்து கம்மியாக போட்டாவே போதும். அது கம்மியாக எதுக்கு போடுறதுனா, கலந்து போட்டாவே அதில் உள்ள பவுட்ரு போட்டாவே அந்த கதிர்வீச்சில் கதிர் இருக்குங்கள, அது உள்ளே போய் அது வந்து மருந்துனா அது அப்படியே இந்த பனி கசிவு இறங்கும் போது அது மூலியமாக இறங்குது. இறங்கும் போது என்ன ஆகும்னா, அந்த கதிர் வரும்போது வால்பாகவும் வரும், மணி நெருக்கமாக வரும். இது அனைத்து விவசாய நண்பர்களும் கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போ தான் அது வருமே தவிர மருந்து போட்டுட்டோம் தானாக வரும்னு நினைக்கவே கூடாது. அதில் வந்து எவ்வளோ விஷயம் இருக்குது. யூரியா போட்டுட்டா யூரியா அடியிலேருந்து வருது, அதெல்லாம் சும்மா கதை. யூரியாவை நீங்கள் விசிறும் போது நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, விசிறும் போது அந்த யூரியா போய் அது மேலே படும் போதே அதில் உள்ள துளி விசிறும் போது அந்த மாவு சத்து அதில் வந்து படியும். படியும் போது அது உள்ளே அந்த தண்டு உள்ளே போகும்போது தான் அது வந்து அது சொரப்பமாக வரும். வரும்போது அது வால்ப்பு நல்லாயிருக்கும், கதிர் வீச்சு நல்லா அந்த சோளம் எந்த அளவுக்கு நல்லா வாழ்ச்சியாக வருதோ அதுமாரி கதிரும் வரும். இதை கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம். அதனால் மறந்துடாமல் இதுமாரி சில விஷயங்கள் நல்ல விஷயங்களை நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன், பயன்படுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். MS மீடியாவுக்கு பாருங்கள், அருமையாக இருக்கா? இதுமாரி உங்களுக்கு துல்லியமாக எல்லா வீடியோவும் சொல்கிறேன். விவரத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். அதேமாரி எனக்கு அனைத்து விவசாய நண்பர்களும் அனைத்து நண்பர்களும் சகோதரி சகோதரர்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். MS மீடியாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதில் உள்ளது பார்த்துட்டு எதனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.